ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு சின்ன டிப்ஸ் பார்த்துடலாங்களா? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மிளகாத்தூளெல்லாம் அரைச்சிட்டு வந்து கொஞ்ச நாள் வச்சோம்னா அதோட கலர் மாறி போயிடும். அந்த கலர் மாறா மாறாமல் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நான் ஒரு டிப்ஸ் ஃபாலோ பண்ணுவேன். அது என்னன்றதை நீங்கள் பார்த்துடலாங்களா? இந்த மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா நான் அரைச்சி ஆறு மாதம் ஆச்சு. கலர் வந்து மாறாமல் அப்படியே இருக்குது. இது வந்து நான் நேற்று தான் அரைச்சிட்டு வந்தேன். கலர் வந்து அப்படியே இருக்குது பாருங்கள். நான் இதுக்கு என்ன பண்ணுவேன்றதை சொல்கிறேன். இது கலர் வந்து அப்படியே இருக்குது. இந்த கலர் வந்து மாறாமல் இருக்கணும். ஏன்னா கலர் மாறிடுச்சுன்னா குழம்போட அந்த கலருமே மாறிடும். அதுக்கு நான் என்ன பண்ணுவேன் இதுக்கு அப்படின்றத அந்த டிப்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். இதை அரைச்சிட்டு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கவர் இருக்கு பார்த்தீங்களா, மாவு கவர். கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் ஆகும்போது நமக்கு கலர் எப்படியுமே மாறிடும். அந்த கலர் மாறாமல் அப்படியே இருக்கணும் அப்படின்னா நான் வந்து இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். இன்னமும் அதுதான் பண்ணிட்டு இருக்கேன். இதை வந்து நல்லா டைட்டாக நல்லா போட்டுட்டு இதை நம்ம எங்கே வைக்கணும் அப்படின்னா, ஃப்ரிட்ஜ் இருக்கு இல்லைங்களா, இந்த ஃப்ரிட்ஜில் வந்து நமக்கு கீழே வந்து ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்கல்ல, இந்த மாதிரி காயெல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் நான் வந்து காயெல்லாம் வைக்க மாட்டேன். இந்த மாதிரி பயிர் ஐட்டம்ஸ் வச்சா நமக்கு பூச்சி எதுவுமே வராது. அதனால் இதில் போட்டு வச்சுப்பேன். இதில் வந்து நம்ம இந்த மிளகாத்தூளை இப்படி வச்சிடலாம். இப்படி வச்சிட்டோம்னா கலர் மாறாமல் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஃபாலோ பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.